Hi friends, I am Rithi. Welcome to two K FIRES. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, தமிழ்நாட்டுல ரெண்டு மாசமா மழை கொட்டி தீர்த்துச்சு இல்லையா, அதனால புனல்வாசல் ஏரி கோடி போயிடுச்சு. அதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். லாஸ்ட் இயரே இந்த ஏரிக்கு வந்திருக்கோம். இந்த ஏரியில லாஸ்ட் இயர் கொஞ்சமா தான் ஊத்துச்சு. இந்த இயர் செம்ம ஃபாஸ்டா ஊத்துது. ஆள் நின்னா அடிச்சுட்டே போயிட மாட்டேக்கு, அந்த அளவுக்கு ஊத்துது ஃபாஸ்டா. லாஸ்ட் இயர் நாங்க குளிச்சோம், இப்போ எங்களால குளிக்க முடியாது, ஏன்னா வீட்லயே குளிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ வாங்க போலாம். இன்னைக்கு ஃபுல்லா ஒரு சந்தோஷமா தான் இருக்க போறேன்.
ஏறி வா.
ரொம்ப ஆழம். இங்க வந்த உடனே எனக்கு தலை சுத்த ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா தண்ணியை பார்த்த உடனே பயமாயிடுச்சு, அதனால தலை சுத்த ஆரம்பிச்சிருச்சு. இங்க நிறைய பேரு தண்ணியில குளிக்கிறாங்க. ஆனா எங்களால தான் குளிக்க முடியல, கொஞ்சம் வருத்தமா தான் இருக்குது. டாடி, நான் இங்க இருந்து எகிரி குதிக்க போறேன், போட்டோ எடு சரியா? மேல போனா வழுக்குது, அதனால இதுக்கு மேல போக வேணாம், டாடியும் போக வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதனால நம்ம அப்படியே போயிடலாம்.
என்ன பண்ணுது?
இங்க வழுக்குது காலை வச்சா, அதனால அப்படியே போறேன்.
ஆ, அந்த பாறைக்கு போகணுமா?
ஆமா.
அப்படியே போயிட்டு அங்கே போய் இறங்கி போ.
ஓகே.
ஏ, இங்கே கால் வைக்காத, வழுக்கும்.
ஆ
தண்ணிக்குள்ள மீன் இருக்கா பாரு.
இல்லையே.
தண்ணிக்குள்ள மீன் இருக்கா?
ஆஹா.
எட்டி பாரு உள்ளார.
ஏய், நான் விட விட மாட்டேன்.
ஆ, மயக்கம் வருதா?
மயக்கமா வருது.
தண்ணியை நல்லா குனிஞ்சு பார்த்தீங்கன்னா மயக்கம் தான் வரும். அதுக்குன்னு அப்படிதான் குனிஞ்சு பார்ப்பாங்களா? அக்கா பாரு, அங்கே விளையாடுற பாரு.
இது ரொம்ப நீளமா இருக்குது. நம்ம நடந்தா சூப்பரா இருக்கும். வா நடந்துக்கலாம்.
கையை பிடிச்சிக்கோ, நான் இந்த ஆழமான பிளேஸ்ல காலை வச்சு பாக்குறேன்.
கால் வை, எவ்வளோ ஆழம் இருக்குன்னு பாரு. ஏன் ஏன் ஓடுற?
நான் காலை மட்டும் தான் வச்சு பார்க்க வேணாம், ஆழம்லாம் பார்க்க மாட்டேன். ஏய் லக்ஷி, இங்க இறங்கலாமா நம்ம? ஆ இறங்கலாம். வா வா வா.
ஏய் ஜம்ப் பண்ணுங்க, ஜம்ப் பண்ணுங்க.
ஜம்பா?
ஆ கையை விட்டுட்டு கையை விட்டுருங்க. கையை பிடிச்சி ஜம்ப் பண்ணக்கூடாது.
ஏன் கையை பிடிச்சு ஜம்ப் பண்ண கூடாதா? இங்கதான் சரி, இங்கதான் கலந்து பாக்குறேன். One, two, three, go! One.
புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது.
இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது.
ஆ நீ தண்ணியை பிடிச்சி தள்ளுமா.
நான் எப்படி தண்ணியை குடிச்சு தள்ளுறது? எனக்கு நான் அவ்வளவு பெருசா வாங்குறேன். அம்மா பாருங்க டாடி. ஆ பாத்துக்கலாம். அந்த அந்த பாரி பார்த்தா
இந்த பாறைக்கு வாமா. இது பேர் டான்ஸுக்கு பேர் என்ன டான்ஸா? என்ன டான்ஸ் இந்த டான்ஸ் பேரு?
தெரியல.
ஆ
நான் பாட்டு காட்டுறேன். தெரியல எனக்கு.
தண்ணியை பார்த்தோன்னே டான்ஸ் வந்துருச்சா? ஒரு பாட்டு பாடிட்டே டான்ஸ் ஆடுங்க.
நான் பாட்டு
கீழே விழுந்துடாத.
எனக்கு ஒரு பாட்டு
என்னது?
இந்த நாள் ஆயிடுச்சுல ஸ்கூல் போய் மறந்து போச்சு பாட்டு.
ஆமா,
மூளையில ஏறாம ஹோம்ஒர்க் தான் இப்ப மூளையில இருக்கு.
மூளையில ஹோம்ஒர்க் தான் இருக்கா? பாட்டு மறந்துருச்சா? ஞாபகப்படுத்தி ஒரு பாட்டு பாடு.
புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது.
யாருக்கு எந்த பாட்டு பாட அக்கா பாட்டு அக்கா பாட்டு
இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது.
கிரீன் கலர்ல போகுது.
அதே ஃபர்ஸ்ட் ஃப்ரெஷ் வாட்டர் இருக்குல்ல, ரெயின் முடிஞ்ச உடனே வர ஃப்ரெஷ் வாட்டர் எல்லாமே க்ரீன் கலர்ல தான் வரும்.
ஆ யா
அது நிறைய பிளான்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த பிளான்ட்ஸ் எல்லாம் உள்ள புகுந்து அதுக்குள்ளார சேர்ந்து வரும்போது அது க்ரீனாக மாறிடும்.
ஆ
கொள்ளை நிலா உடல் நனைகின்றது.
ஓ, நான் கூட ஃபுட் கலர் சேர்த்துருக்காங்களான்னு நினைச்சேன்.
ஆ மலையில மேகத்தில் போய் ஒருத்தர் ஃபுட் கலர் போடுவார் க்ரீனில், அது அப்படியே க்ரீனாக மழை பெய்யுமா உனக்கு?
தண்ணி வந்து தூரமா பார்க்க அழகா தெரியுது. உன்னையே பாத்துக்கிட்டே இருந்தா நம்ம நிக்கிற மாதிரி இல்ல.
படிக்கட்டோட நாமளும் சேர்ந்து பின்னாடி போற மாதிரியே இருக்குது.
பார்த்து பார்த்து, அங்க பாரு பாம்பு வருது பாரு, பாம்பு பக்கத்துல.
இந்த கொள்ளை நிலாவுடல் நனைகின்றது.
நான் இங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஆனா என்ஜாய் பண்றதுக்கு டைம் இல்ல. ஈவினிங் ஆயிடுச்சு. நாங்க வீட்டை கிளம்ப போறோம். யாராவது அஹ், சேலம் டிஸ்ட்ரிக்ட் attur தாலுக்கால இருந்தீங்கன்னா சாத்தப்பாடி புனல்வாசலுக்கு வந்து நீங்களும் குளிச்சு என்ஜாய் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை டிங்னு அழுத்திடுங்க. பாய்.